குழந்தைகளுக்கு ஆடை தேர்வில் நம்மளை வந்து என்னென்ன விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே பெ பசங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்காது. பெண் குழந்தைகள் அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக அவங்கள வளர்க்குறது அவசியமாக படுது இந்த காலத்தில். ஆள் பாதி ஆடை பாதிங்கிறது பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போல்லாம் குழந்தைகளுமே அதில் கவனமாக தான் இருக்காங்க. குறிப்பாக பெண் குழந்தைகள் வந்து பட்டு பாவாடை போட்டு என் பொண்ணுக்கு அழகு பார்க்கணுன்னு சொல்கிற பேரண்ட்ஸ் இருக்காங்க. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நான் என் பொண்ணை வளர்ப்பேன், அவள் ஷார்ட்ஸ் போடட்டுங்கிற பேரண்ட்ஸும் இருக்காங்க. பட் எது எப்படின்னாலும் நம்ம ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ப குழந்தைங்க வந்துட்டு உடை உடுத்துவாங்க. அதுக்கப்புறமா ஆடை அப்படின்னு ட்ரெஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாவே இந்த ஃபேண்ட்டுக்கு இந்த டாப் வேண்டாம், இந்த கலர் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பாங்க. ஸோ ஆடை தேர்வில் வந்துட்டு நம்ம மகளுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வயசு கடந்ததுமே குழந்தைகள் தங்களுக்கான துணிகளை அவங்களே தேர்வு செஞ்சுக்கிறாங்க. இதை வந்து வித்தியாசமாக நம்ம பார்க்கணுங்கிறது இல்லை. அதே சமயம் என் பொண்ணு அவளுக்கு வேணுங்கிறத எவ்வளோ தெளிவாக எடுத்துக்கிறான்னு சொல்லிட்டு அவள் முன்னாடி நம்ம மற்றவங்க கிட்ட பெருமையாகவும் சொல்லக்கூடாது. அப்படி நம்ம செஞ்சோன்னு சொன்னால் நம்ம எடுக்கிற முடிவுகள் எப்பவுமே சரியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்க தொடங்கிடுவாங்க. இந்த மனோபாவம் அவங்க வளர்ந்த பிறகும் தொடர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தான் கொஞ்சம் சிரமம். அதாவது அவங்க எடுக்கிற முடிவில் ரொம்ப ஸ்டிஃபாக இருப்பாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்துட்டு துணிக்கடைக்கு கூட்டிகிட்டு போகும்போது எனக்கு நான் தான் ட்ரெஸ் செலக்ட் பண்ணுவேன், எனக்கு ரெட் கலர் ட்ரெஸ் தான் வேணும்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக அலோவ் பண்ணலாம். ஆனால் அதை வந்துட்டு ரொம்ப இயல்பாக கையாளணும். என்னதான் நம்மளுக்கு வந்துட்டு நம்ம பிள்ளைகளை வந்து சினிமா வாசத்துலேருந்து தள்ளி வச்சுருந்தாலும் கூட அவங்க தங்களை அளவுபடுத்திக்கிறதில்ல அப்படிங்கும்போது அவங்க நிறைய அந்த டிவி பார்த்து தான் இது பண்ணுறாங்க. அந்த பாட்டில் சமந்தாக்கா போட்ட மாதிரி மினி ஸ்கர்ட் வேணும், இந்த பாட்டில் நயன்தாரா போட்டிருக்கிற மாதிரி எனக்கு இந்த கலர் ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அது போன் அது மாதிரி சூழ்நிலைகளில் நம்ம வந்துட்டு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி மினி ஸ்கர்ட் வேணாம், ஆனால் அதுக்கு பதிலாக இந்த லாங் ஸ்கர்ட் லென்த்தியாக இருக்கிற ஃபுல் ஸ்கர்ட் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெண்டுக்கு கொஞ்சம் ஒத்த நாகரிகமான ட்ரெஸ்ஸை நம்ம வாங்கி தரலாம். அதே மாதிரி பதின் பருவம் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் இருக்கிற ஒரு மெல்லிய கோடே கிடையாது. அது வந்து ரொம்ப பெரிய கோடு. அந்த டைமில் வந்துட்டு அவங்க மனசில் தோணுற எல்லாத்தையுமே செஞ்சு பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. குறிப்பாக இந்த வயதில் இருக்கிற இளம் பெண்கள் தங்களை வந்துட்டு அலங்கரித்து கொள்றதுல ரொம்பவுமே ஆர்வமாக இருக்காங்க. மற்றவங்க வியக்கும் மா வியக்கிற மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் என்னதான் எத்தனை ட்ரெஸ்ஸு இருந்தாலும் கூட எனக்கு போடுறதுக்கு ட்ரெஸ்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவாங்க. இந்த சமயத்தில் வந்துட்டு நம்மளோட உதவி அவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. நம்ம வந்துட்டு ஆடைகளோட லேட்டஸ்ட் ஃபேஷன் ட்ரெண்டு, அதே சமயம் வந்துட்டு ரொம்ப கவர்ச்சியாகவும் இல்லாமல் அவங்களுக்கு பாந்தமாக இருக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸுகளில் எடுக்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு உதவி செய்யணும். எந்த இடத்துக்கு எந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகளுக்கு கற்றுக் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவுமே அவசியம். இதே ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறாங்க, ஏதாவது ஒரு பிறந்தநாள் விழாவுக்கு போடுறாங்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்துட்டு நவீனமாக ஏதாவது ஒரு ஃப்ராக் அந்த மாதிரி ஏதாவது போட்டு போகிறதுக்கு அவங்க அவங்கள நம்ம அலோவ் பண்ணலாம். அதே சமயம் நம்ம கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி உடை உடுத்துறக்கும் பழகிக்கணும். உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜீன்ஸ் டிஷர்ட் வந்துட்டு டியூஷனுக்கு இல்லை நம்ம ஏதாவது சும்மா ஒரு ஷாப்பிங்க்கு போகும்போது கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதே சமயம் கோயில் ஏதாவது கல்யாணம் இந்த மாதிரியெல்லாம் போகும்போது சுடிதார், பட்டு பாவாடை இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸுக்கு அவங்கள பழக்கப்படுத்தலாம். ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம். மறுத்தாலும் கூட நம்ம கால அவகாசம் கொடுத்து அவங்களுக்கு அமைதியான வழியில் புரிய வைக்கணும். எல்லாத்துக்கும் மேலாக நம்ம மகள் வந்துட்டு எந்த வயதில் இருந்தாலும் அவங்களுக்கு பிடித்தமானதாக வசதியாக உணர்ற மாதிரி ஆடைகளை அணிகிற சுதந்திரத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். ஒருவேளை போகிற இடங்கள்ல இப்போ ஒரு நம்ம வீட்டில் சொல்லும்போது கேட்காம ஒரு ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போகிறாங்க, அதனால் அவள் வந்துட்டு போகிற இடங்கள்ல ஏதாவது ஒரு சங்கடங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு தீர்வு காண நம்மளுக்கு உதவி செய்யணும். ஏன்னா நம்ம எல்லாமே வந்துட்டு அவங்க ஒரு ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு அவங்க நம்ம சொல்லும்போது கேட்க மாட்டாங்க. பட் அதுவே வந்துட்டு போயிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவங்களே வந்துட்டு அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகளில் நான் அப்போவே சொன்னேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருப்பியும் மேலும் அவங்கள புண்படுத்தாமல் அந்த இயல் சூழ்நிலையிலேருந்து இயல்பாக அவங்கள வெளியில் கொண்டு வர்றதுக்கு நம்ம உதவி செய்யணும். நமக்கு தான் ஆடை ஒரு அடையாளம், ஆடைக்கு நம்ம அடையாளம் கிடையாது அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கணும். விலை உயர்ந்த ஆடைகள், கவர்ச்சிகரமான ஆடைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா சினிமாவுக்கு தான் சரி, நம்மளோட நிஜ வாழ்க்கைக்கு அது ஒத்து வராதுங்கிறத அவங்களுக்கு மெது மெதுவாக நம்ம சொல்லி புரிய வைக்கணும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.